ஆராதனை வேளை.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த ஆராதனை வேளை சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளிலே ஜெப வாழ்க்கையிலே நான் அறிந்து கொண்ட சில அடிப்படையான வேத சத்தியங்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். நான் இயேசுவை பற்றி அறியாத ஒரு குடும்பத்திலே பிறந்திருந்தவன். என்னுடைய வாழ்க்கையிலே ஜெபம் நான் எல்லா நேரத்திலும் நான் செய்து கொண்டேதான் இருந்தேன். ஆனால் என்னோட லைஃப்ல ஒரு காலகட்டத்துல ஒரு கடினமான சில சூழ்நிலைகளை நான் சந்திக்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு கிறிஸ்தவ திருச்சபையிலே ஒரு வசனத்தை கேள்விப்பட ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்ற ஒரு வசனம் என்னுடைய வாழ்க்கையிலே நான் முதல் முதலாவது கற்றுக்கொண்ட ஒரு வசனம். முதல் முதலாவது திருச்சபைக்கு சென்ற எனக்கு காதிலே விழுந்து என் இருதயத்திலே பதிந்த அந்த வசனம் என் வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. எப்படி என்றால், உனக்கு உதவி செய்ய யாருமே இல்லாத சூழ்நிலையில உன்னுடைய பெற்றோர்கள், உன்னுடைய சகோதரர்கள், உன்னுடைய நண்பர்கள், உன்னுடைய நீ நம்பியிருக்கிற மக்கள் யாரும் உனக்கு உதவி செய்வதற்கு அருகாமையில் இல்லாத போது உன்னை படைத்த தெய்வம் உனக்கு அருகாமையில் இருக்கிறார், அவர் உனக்கு உதவி செய்வார் என்று சொல்லி அந்த நேரத்திலே நான் அந்த வசனத்தின் மூலமாக நான் கற்றுக்கொண்டேன். அப்பொழுது எனக்கு ஜெபம் என்றால் எப்படி செய்வதென்று தெரியாது. ஆனாலும் எனக்கு நிறைய ஆபத்துகள் இருந்தது. ஏனென்றால் என்னுடைய குடும்பத்திலே என்னுடைய தகப்பனார் ஒரு குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தவர். அவர் நிறைய தவறான போதை பழக்கங்களை கொண்டிருந்தது நிமித்தமாக எங்களுடைய வாழ் குடும்பத்திலே பல பொருளாதார கஷ்டங்களுக்கு மத்தியிலே நான் படிக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே நான் வேலைக்கு வேலை சென்று படிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தேன். ஏழாம் வகுப்பு பள்ளி இறுதி ஆண்டிலிருந்து நான் அந்த முழு ஆண்டு தேர்வு விடுமுறையிலிருந்து நான் வேலை பார்த்து வேலை பார்த்து நான் படித்து வந்தவன். பத்தாவது வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய படிப்பை இதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லி என்னுடைய தம்பிகளும் பத்தாவது வரை படிக்க வேண்டும். எனக்கு ரெண்டு தம்பிகள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே என்னுடைய வாழ்க்கையில அந்த ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொன்ன அந்த இயேசு மேலே நான் ஒரு குருட்டுத்தனமான ஒரு நம்பிக்கை வைத்து அவரிடத்துல நான், இயேசுவே நீர் உயிருள்ள கடவுளாக இருந்தால், அங்கே சொன்னார்களே யாரும் உதவி செய்ய முடியாது என்று சொல்லி, நான் எனக்கு நீர் உதவி செய்யும். உதாரணத்துக்கு நான் முதல் முதலாவது அதை பரீட்சை பார்த்த ஒரு இடம் மலையேறும் போட்டியிலே. நான் வந்து மலையேறும் போட்டியிலே இயேசுவே நீர் உயிருள்ள கடவுளாக இருந்தால் நான் இதில் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி நான் அவரிடத்துல ஆஹ், நான் எப்படி ஜெபம் பண்ணணும்னு கூட தெரியாது, ஆனா இப்படிதான் சொன்னேன், நான் இதுல தோத்து போயிட்டேன்னா எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டுருவேன், நான் ஜெயிக்கணும், எனக்கு நீங்க உயிருள்ள கடவுளா இருந்தா உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நான் அந்த மலையேறும் போட்டியிலே மூன்றாவது பரிசை நான் பெற்றுக்கொண்டேன். ஆனால் அது என்னுடைய திறமையினாலோ என்னுடைய ஆஹ், சிறப்பான ஓட்டத்தினாலோ வந்ததல்ல. அந்த நேரத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தி என்னை தள்ளி சென்றது போல் இருந்தது. அதை அந்த நேரத்திலே நான் யோசிக்க ஆரம்பித்தேன். ஆகா, வல்லமை உள்ள ஒரு கடவுள் இருக்கிறாரு, இவர் எப்படியாவது நம்ம கைக்குள்ள வச்சுக்கிற வேண்டிதான். நான் எப்படி அவரை யோசித்தேன் என்றால், ஒரு கிரெடிட் கார்டு பாஸ்வேர்டு கிடைச்சு என்னை திருப்பி கட்ட வேணாம்னா எப்படி யோசிப்போமோ அது மாதிரி தான் நான் இயேசு கிறிஸ்துவை நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதனால எனக்கு நிறைய ஆபத்துகள் இருந்துச்சு. படிக்க முடியாத சூழ்நிலை, சாப்பாடு, வாலிப வயசுல சரியான சாப்பாடு இல்லாத ஒரு சூழ்நிலை, ஆஹ் இப்போ ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு போட முடியாத சூழ்நிலை, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே நான் இயேசுவை அருமையாக பயன்படுத்தி கொண்டேன். இயேசுவே நீர் உயிருள்ள கடவுளானால் என்னை படிக்க வைங்க அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த வார்த்தையை ஆண்டவர் வந்து எனக்கு படிக்கிறதுக்கு ஒரு உதவிகளை என்னுடைய குடும்பத்திலிருந்து நான் வெளியிலே வேலைக்கு சென்ற இடத்துல அந்த வேலை செய்யக்கூடிய அந்த அவர்களே தன்னுடைய சொந்த பிள்ளையாக பாவித்து என்னை படிக்க வைத்தார்கள். ஆனா இது எல்லாமே எனக்கு இயேசுவால் தான் கிடைத்தது, இயேசு கிறிஸ்துவால் கிடைத்தது. ஆனால் இயேசு கிறிஸ்துவை நான் பயன்படுத்தி கொண்டேன், அதன் நிமித்தமாக எனக்கு கிடைத்தது. அப்பொழுது என்னுடைய லைஃப்ல கொஞ்சம் கொஞ்சமா கிடைச்சது எல்லாமே ஒரு காலகட்டத்துல அது நிற்க ஆரம்பித்தது. நாம தான் அவரை நம்பிட்டோம், ஆனா உண்மையாகவே அவர் கடவுள் கிடையாது. நாம ஆஹ் அவரை வந்து ஒரு ஆஹ் தத்துவார்த்த ரீதியான உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்பாக நான் சுவிசேஷத்தை சொல்லி கொண்டிருந்தேன், இயேசுவிடத்துல அநேகரை வழிநடத்தி கொண்டிருந்தேன். ஆனா இது எல்லாமே இயேசுவிடத்திலே கேட்டால் கிடைக்கும், அவர் உங்களுக்கு உதவி செய்வார் என்ற நோக்கத்தோடு நான் அதையெல்லாம் செய்து கொண்டிருந்தேன். ஆனால் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்தது. அந்த நேரத்திலே நான் விளையாட்டிலே தோல்வி என் மூலமாக நடந்தது. என்னுடைய நண்பர்கள் எல்லாரும் என்னோ என்னை விட்டு பிரிந்து சென்றார்கள். படிப்பிலே மிகவும் கடைசி நிலையில இருந்தேன். அப்பொழுது நான் நினைத்தேன், இயேசு என்னை கைவிட்டு விட்டார், நான் இனிமேல் மரிப்பதுதான் என்னுடைய வாழ்க்கையில, நான் தற்கொலை பண்ண வேண்டும் என்று சொல்லி நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனா அந்த நேரத்திலே என்னை படிக்க வைத்த அந்த குடும்பத்தினர், என்னை பிள்ளையாக நினைத்து என்னை படிக்க வைக்கிற அந்த குடும்பத்தினர் எனக்கு கொடைக்கானலில் ஒரு வாலிபர் கூட்டத்துக்கு உங்களை அவங்களோட பிள்ளைகள் சார்பிலே உங்களை அங்க நீங்க செல்லணும்னு சொல்லி நான் எந்த இடத்துல தற்கொலை பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேனோ யாருக்குமே தெரியாது, எனக்குள்ளேயே தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த இடத்துல வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை சந்தித்தார். அப்பொழுது நான் அங்கே சென்று ஆஹ் அங்கே என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற தோல்விக்கெல்லாம் காரணம் என்னவென்று லூக்கா ஐந்தாம் அதிகாரத்திலே பேதுருடைய வாழ்க்கையிலிருந்து நான் கற்றுக்கொண்டேன். பேதுரு ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒரு மீன் கூட அகப்படவில்லை. அவர் வலையை அலசி கொண்டிருந்த போது இயேசு கிறிஸ்து அவருடைய போட் அவருடைய கப்பலிலே ஏறி அதை கரையில இருந்து ஆஹ் பிரசங்கம் பண்ணுவதற்கு அவருடைய கப்பலை கேட்டார். பிரசங்கம் பண்ணி முடித்த பின்பு அந்த கப்பலிலே இயேசு ஏறிக்கொண்டு பேதுருவை நோக்கி, ஆஹ் நீ ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன்களை பிடிக்கும்படி வலைகளை போடுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது அந்த பேதுரு அவர் நைட் ஃபுல்லா வேலை பார்த்து டயர்டாகி போய் தோல்வியில இருந்த அந்த மனிதனுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய போட்ல ஏத்திக்கிட்டது நிமித்தமா, கப்பலில் ஏற்றிக்கொண்டது நிமித்தமா ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் அவருடைய வார்த்தையின்படியே வலைகளை போடுகிறார். அவர் ராம் முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒன்றும் பிடிக்கவில்லை என்று சொன்னாலும் அவர் போட்ல மீ வலைகளை போடும்போது அவர் அவர் போட்டு நிறையுது, அவருடைய கூட்டாளி போட்டு நிறையிற அளவுக்கு அவருடைய மீன்கள் திரளாய் பிடிக்கப்பட்டது. ஆக்சுவலா அவருடைய சுயம் தன்னுடைய வாழ்க்கையில தோல்வியை பெற்றுக் கொடுத்தது. பேதுரு தான் மட்டும் எவ்வளவுதான் பிரயாசப்பட்ட அவனுடைய வாழ்க்கையில தோல்வி வந்தது. ஆனா இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக அவருடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதம் வந்தது, வெற்றி வந்தது. என்னுடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து என்னுடைய கரத்திலே இருந்தார், ஆனால் அவருடைய கரத்திலே நான் இருக்க வேண்டும் என்ற அந்த சத்தியத்தை அதன் மூலமாக கற்றுக்கொண்டேன். என்னுடைய வாழ்க்கை நான் பெருமை நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தது. நான் மிகவும் ரொம்ப பெருமை பிடித்தவனாக இருந்தேன். நான் எனக்கு இயேசு கிறிஸ்து என் கூட இருந்தா அவருக்கு ஒரு நல்ல, ஏனால அவருக்கு ஒரு பேர் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நான் ரொம்ப நல்லவன் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த நேரத்துல நான் வந்து மிகவும் மோசமானவன், நான் ஒரு பாவி. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து படைத்த தெய்வத்துக்கு கொடுக்க வேண்டிய என்னுடைய இருதயத்தின் மையத்தை நான் எடுத்துக்கொண்டேன். இரண்டாவது, என்னுடைய கண்களிலால் நான் பாவம் செய்திருந்தேன், என்னுடைய வார்த்தையினாலே நான் கொலை கொலை செய்திருந்தேன் என்று சொல்லி ஆண்டவர் அந்த இடத்துல கற்றுக் கொடுத்தார். அதன் நிமித்தமாக என்னுடைய வாழ்க்கையிலே தோல்வி, என்னுடைய வாழ்க்கை என்னுடைய கரத்தில் இருந்தது என்பதை நான் அறிந்து கொண்டேன். அதன் பின்பாக என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம் வந்தது. ஆண்டவரிடத்தில் அழுது கொண்டே இருந்தேன், அழுது கொண்டே இருந்தேன். யார் முகத்தையும் பார்க்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு நான் மகா பாவியாக, நான் இயேசு சாகுவதற்கு காரணமாக அவர் சிலுவையிலே என் நிமித்தமாக அவருடைய பாவங்கள் பாவங்களுக்காக ஐம்புலங்களிலே காயம் பெற்றதற்கு காரணம் நான் என்பதை உணர்ந்தேன். அதை நான் பாவத்தை அறிக்கையிட்டேன், அழுது கொண்டே இருந்தேன். மூன்றாவது நாளிலே என்னுடைய இருதயத்திலே ஒரு பெரிய சமாதானம் வந்தது. இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையிலே வந்தார். அதன் பின்பாக என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொடுத்தார். என்னுடைய பேச்சு மாறியது, பார்வை மாறியது, எனக்கு வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி கிடைத்தது. நான் மார்க்கெட்டிங்ல கல்லூரியிலே, அமெரிக்கன் கல்லூரியில படிக்கும் பொழுது ஐம்பத்தி நான்கு நபர்கள் என்னோடு படித்தார்கள். அந்த ஐம்பத்தி நான்கு நபர்களிலே என்னை தவிர ஐம்பத்தி மூணு நபர்களும் இயேசுவை இயேசுவை நான் உண்மை உன் நிமித்தமாக எப்படிப்பட்டவர் என்பதை நான் கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி, அதுல கிளாஸ் பீப்புள் லீடரா இருக்கிறவர் இயேசுவை கண்டேன் உன் உருவில் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்த வாசகங்கள், நேர்மையாக இருப்பதற்கு நண்பா உன்னுடைய நேர்மையை விட்டு விடாதே, நீ எப்பொழுதும் எல்லோரிடத்துல அன்பா இருக்கிறதை விட்டு விடாதே என்று சொல்லி எல்லாம் எழுதி கொடுத்தார்கள். ஆனால் இதற்கு பின்பாக இயேசு என்னுடைய வாழ்க்கையிலே அவர் கரத்திலே இருந்த நான் இப்பொழுது என் அவர் என் கரத்திலே இருந்த அவர் அவர் கரத்திலே நான் மாற்றப்பட்டேன். இன்று என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய அப்பா ரட்சிக்கப்பட்டிருக்கிறார், அப்ப அம்மா ரட்சிக்கப்பட்டாங்க, தம்பி இருவர் ரட்சிக்கப்பட்டாங்க. நான் செய்த வேலைகள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் ஆசீர்வாதம் கட்டளையிட்டார். வேலைக்கு சேர்ந்தேன். ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்டிங்ல மேனேஜர் ஆகுற அளவுக்கு ஆண்டவர் உயர்த்தினார். அதன் பின்பாக பேங்கிங் சம்பந்தமான எக்ஸாம் எழுதி அதுலேயும் நான் பேங்க்ல வேலை பார்த்தேன். அதுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட்ல அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சு இந்தியாவிலேயே டாப் ரெண்டாவது இடத்துல நான் வரும்படியான என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய போட்டு நிரம்பிச்சு. அதன் பின்பாக இயேசுடைய அந்த அன்பை பற்றி சொல்வதற்காக என்னை அழைத்த போது உன்னை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் அழைத்தார். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இன்னும் இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கை மூலமாக நிறைய பேருடைய வாழ்க்கை மாற்றப்பட்டிருக்கிறது. காரணம், என் மூலமாக கிறிஸ்து அந்த அன்பை காண்பி காண்பிக்கிறது நிமித்தமாக என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய பெற்றோர்கள் காப்பாற்றப்பட்டார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள். இன்று அவர்கள் சுகத்தோடு பலத்தோடு கர்த்தரை சார்ந்து வாழ்கிறார்கள். அதே போல எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லிய ஒரு இருதயத்திலே ஒரு கிறிஸ்துவின் அன்பால் நிரப்பப்பட்டவனாக இன்று நானும் என்னுடைய மனைவியும் என்னுடைய மகனும் சேர்ந்து தேவனுடைய ராஜ்ய பணிக்கென்று நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். தேவன் தாமே மகிமைப்படுவாராக. அன்புள்ள ஆண்டவரே, இந்த நேரத்திலே என்னுடைய வாழ்க்கையிலே ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்னீங்களே, என் வாழ்க்கையில கூட என்னுடைய ஆபத்துக்கு மத்தியிலே உம்மை நோக்கி கூப்பிட்டேன். நீர் எனக்கு உதவி செய்து என்னுடைய ஆத்மாவிலே, சரீரத்திலே, பொருளாதாரத்திலே கொடுத்த விடுதலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.